ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் அலகு 7 இலக்கியம்தான் இலக்கியம்ல பார்க்கலாம். பாவேந்தர் பாரதிதாசனை பற்றி இந்த வீடியோவில் 6th to 12th இருக்க புக்கில் இருக்க எல்லா குறிப்புகளும் பார்த்துடலாம். Plus government material, out source, notes எல்லாத்துலேயும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது லென்த்தாக போனால் அடுத்தடுத்த வீடியோவில் ஃபுல்லாக இந்த பாவேந்தரை பற்றி பார்த்துடலாம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் சான்றோர் பற்றிய செய்திகள், ஜியு போப், வீரமாமுனிவர், பெருஞ்சித்திரனார் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஆல்ரெடி இதெல்லாம் பார்த்துட்டோம். இதெல்லாம் நான் பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சேனலில் இலக்கியம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். இன்றைக்கி நாம் பாவேந்தர் பார்க்கலாம். பாவேந்தர் பாரதிதாசனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாரதிதாசனை பற்றி எந்தெந்த புக்கில் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 12th old book 75, 97, 96இல் பார்க்கலாம். அப்புறம் 8th old book third டேர்மில் 18, 154, 155வது பக்கங்களில் பார்க்கலாம். அப்புறம் 8th old book first டேர்மில் 24, 45 மற்றும் 46 பக்கங்களில் பார்க்கலாம். அப்புறம் 8th old book second டேர்மில் 65வது பக்கம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே நியூ அண்ட் ஓல்டு புக் எல்லாமே நான் எழுதியிருக்கேன். அடுத்து நாம் அடுத்தடுத்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் முடிச்ச வரைக்கும் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 12th old book 97, 75, 96 பார்க்கலாம். இதையும் பார்த்துடலாமா? 6th new book first term Inbathamizh, 7th new book second டேர்மில் இன்பம் தரும் கல்வி, அப்புறம் 9th new second டேர்மில் குடும்ப விளக்கு, 11ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் நியூ புக்கில் புரட்சி கவி, 6ஆம் வகுப்பு ஓல்டு புக் இரண்டாவது பருவத்தில் இருக்குது. அப்புறம் 7th old book third டேர்மில் இருக்குது. அப்புறம் 8th old book second term, அப்புறம் 10th old book Tamil வளர்ச்சி, இதுவும் வந்து 8, 39, 40வது பக்கங்களில் இருக்குது. இதுவும் ப்ளஸ் அவுட் சோர்ஸ் மெட்டீரியலும் அவுட் சோர்ஸும் கவர்மெண்ட்டும் மெட்டீரியலும் நான் கொஞ்சம் நோட்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். நான் கிளாஸ் போகும்போது அதை நோட்ஸும் பார்த்துடலாம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு 12th புக்கை பார்க்கலாம். 12th old புக்கில் பாண்டியன் பரிசு. பாண்டியன் பரிசு என்னும் இக்காப்பியம் பாவேந்தர் பாரதிதாசனால் இயற்றப்பட்டது ஆகும். பாரதிதாசன் 29/4/1891 புதுச்சேரியில் பிறந்தார். 1891 புதுச்சேரியில் அவர் பிறந்தார். இவர் பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மாள் என்பவர் ஆவார். பெற்றோர்கள் இவருக்கிட்ட பெயர் என்ன அப்படின்னா பாரதிதாசனுக்கு சுப்புரத்தினம் சொல்லி தான் பேர் வச்சாங்க. ஆனால் அவர் தமிழ் மொழியிலும் பிரெஞ்சு மொழியிலும் சிறந்து புலமை பெற்றவராகவும் இருந்தார். தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார் பாவேந்தர் அவர்கள்.
பாரதியார் புதுச்சேரியில் இருந்த பொழுது அவருடன் கொண்ட தொடர்பு இவரை எளிய நடையில் எழுதவும் பாரதிதாசன் என்று பெயர் கொள்ளவும் தூண்டுதலாய் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. தன்னுடைய சுப்புரத்தனம் அப்படிங்கிற அம்மா அப்பா வச்ச பெயரை பாரதியார் புதுச்சேரியில் இருந்தபோது அவருடன் சேர்ந்து நட்போடு இருந்திருக்காரு. அவர் எளிய நடையில் எழுதுறது அது எல்லாத்தையும் பார்த்து தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என்று மாற்ற தூண்டுதலாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவர் பேர் பாரதிதாசன் மாற்றிக்கொண்டார். ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சார்ந்த சுப்புரத்தினம் என்று பாரதியார் இவரை ஏற்றதும், இவர் தம்மை பாரதிதாசன் என்று அழைத்து கொண்டதும், இவரை பின்தொடர்ந்த கவிஞர்கள் பாரதிதாசன் பரம்பரை என்று பெயர் பெற்றதும். அதாவது இதில் நாம் நோட் பண்ண வேண்டியது ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சார்ந்த சுப்புரத்தினம் அப்படின்னு பாவேந்தரை யார் சொன்னாங்கன்னு கேட்டாங்கன்னா பாரதியார் தான் இப்படி சொன்னார். ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சார்ந்த சுப்புரத்தினம் என்று பாவேந்தரை சொன்னவர் யார்? இந்த கூற்றை சொன்னவர் பாவேந்தரை பற்றி அப்படின்னா பாரதியார். அவர் இவர் தம்மை பாரதிதாசன் என்று அழைத்து கொண்டதும், இவரை பின்தொடர்ந்து கவிஞர்கள் பாரதிதாசன் பரம்பரை என்று பெயர் பெற்றதும், அவருக்கு தம்மை வாணிதாசன், கம்பதாசன், சுப்புரத்தினதாசன் அப்படின்னு சுரதா மாற்றிக்கொண்டார் இல்லையா என்று இவ்வகையாக சுரதா புனைப்பெயர்களை கொண்டதும் தமிழ் வரலாற்று குறிப்பிடத்தகும் நிகழ்வுகளாகும்னு சொல்லி சில நிகழ்வுகளை கொடுத்துருக்காங்க. அப்புறம் தமிழ் மொழியின் தமிழ்நாடும் சீர்பெற்று சிறக்கவே இவர் தமது பாடற்றிரம் முழுவதையும் பயன்படுத்தினார். மறுமலர்ச்சி கருத்துக்களை இவர் பாடல்களில் பறக்க காணலாம். யாரு? பாவேந்தர் பாடல்களில் மறுமலர்ச்சி கருத்துகள் நிறைந்திருக்கும். இவர் புரட்சி கவிஞர் என போற்றப்பட்டார் பாவேந்தர் அவர்கள். இங்க பாருங்க, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் உருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ் போலவே பாவேந்தர் பாரதிதாசனும் விளங்கினார். இவர் எடுத்துக்காட்டா எக்ஸாம்பிளாக இவர் சொல்லி பாவேந்தரை சொல்கிறாங்க. தன் இனத்தையும், இது tnpscல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க இல்லையா இந்த கொஸ்டின். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று சொன்னவர் உருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ். அவரை போலவே பாவேந்தர் பாரதிதாசனும் விளங்கினார். இது கூட சிம்பிளாக கூட கேட்கலாம். பாவேந்தர் பாரதிதாசன் யாரை போல விளங்கினார் அப்படின்னு சொல்லி 4 ஆப்ஷன் கொடுத்து கூட கேட்கலாம். யாருன்னா உருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ் போல விளங்கினார்.
அடுத்து குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சையின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு, இளைஞர் இலக்கியம், தமிழ் இயக்கம், திருக்குறள் உரை முதலிய பல நூல்களை எழுதியுள்ளார் பாவேந்தர் அவர்கள். இவர் எழுதிய பிசிராந்தையார் நாடகம், இவர் எழுதிய பிசிராந்தையார் நாடக நூல், அதற்கான சாகித்ய அகாதமி பரிசு பெற்றிருக்கார் பாவேந்தர் அவர்கள். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்று பாடலை புதுவை அரசு தனது தமிழ் வாழ்த்து பாடலாக ஏற்றுக்கொண்டுள்ளது. பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடல் தான் இது, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே. இந்த பாடலை யார் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னா புதுவை அரசு. தமிழக அரசு இவர் பெயரால் பல்கலைக்கழகம் ஒன்று நிறுவியும் இவர் தம் நூல்களை நாட்டுடைமையாக்கியும் இவருக்கு சிறப்பு செய்துள்ளது. பாவேந்தர் அவர்களுக்கு நம்ம தமிழக அரசு சிறப்பு செய்துள்ளது. எப்படின்னா பல்கலைக்கழகம் இவர் பேர்ல நிறுவி இருக்காங்க, அவருடைய நூல்களை நாட்டுடைமையாக்கியும் இருக்காங்க. இவர் வெளியிட்ட குயில் என்ற இலக்கிய இதழ் பல்வேறு கவிஞர்கள் தோன்றி வளர காரணமாய் இருந்தது. பாவேந்தருடைய எந்த இதழ் பல்வேறு கவிஞர்கள் தோன்றி வளர காரணமாக இருந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா பாவேந்தர் நடத்தின குயில் அப்படிங்கிற இதழ் தான். அடுத்தது, எனையீன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கு என்னால் தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும் அப்படின்னு இந்த கூற்று சொன்னவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். இந்த கூற்றும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து என்று பாண்டியன் பரிசுல தான் இந்த பாட்டு பாடியிருக்கார். எனையீன்ற தந்தைக்கும் அப்படிங்கிற பாடல் பாண்டியன் பரிசு பாடல் பாரதிதாசன் எழுதியது. பரிசு வாயிலாக சொல்லப்படும் கருத்து இக்கவிஞர் பெருமான் வாழ்க்கை குறிக்கோள் என்றே கொள்ளலாம்னு சொல்றாங்க. தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே அப்படிங்கிற இந்த பாடல் மேற்கோள்கள், இந்த பாடல் வரிகள் சொன்னவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன் என்று தமிழர்களை தட்டி எழுப்பிய பாவேந்தர் 21/4/1964 அன்று இயற்கை எய்தினார். அதாவது அவர் பிறந்த வருஷம் என்ன? 29/4/1891. அவருடைய இறப்பு 21/4/1964 அன்று இயற்கை எய்தினார். அதுக்கப்புறம் முன்கதை சுருக்கம் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் டைம் இருக்கும்போது புக்கில் ஓரலாக ரீட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ முக்கியமான குறிப்புகள் மட்டும் பார்த்துக்கிட்டோம். அடுத்து 96வது பக்கம் புத்தக சாலை, பாரதிதாசனுடைய பாடல்களை கொடுத்துருக்காங்க. நூல் குறிப்பு மட்டும் பார்த்துக்கலாம். நூல் குறிப்பு இப்பாடல் பாரதிதாசன் கவிதை தொகுதி ஒன்று என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து தனி மனித தத்துவமாய் இருளை போக்கி சகமக்கள் ஒன்றென்ப துணர்வதற்கும் இந்த பாடல் வரிகள் புத்தக சாலை பாரதிதாசனார். இந்த பாடல் எதில் இருக்குன்னா பாரதிதாசன் கவிதை தொகுதி ஒன்று என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. புத்தக சாலை என்னும் நூல் நிலையம் என்று வழக்கில் வழங்கப்படுகிறது. புத்தக சாலை என்பது நூல் நிலையம் என்று வழக்கில் இப்போ வழங்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. புத்தக சாலை என்னும் தலைப்பில் அமைந்துள்ள பாடல்களுள் 2 பாடல்கள் இங்கு பாடமாக வைக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் குறிப்பு பார்த்துக்கலாம். இப்பாடலை பாடியவர் தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கொடுத்து யாருன்னு கேட்டால் பாரதிதாசனார். எழுந்தமிழுணர்வும் என தமிழுணர்வும் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே அப்படின்னு இந்த பாடல் வரிகள் சொன்னவர் யாருன்னு கேட்டால் பாரதிதாசனார். என இன உணர்வும், இன உணர்வு வெளிப்படுத்துது. எந்த பாடல்னா உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கும் இறுதி இறுதி அப்படிங்கிற இந்த பாடல் வரிகள் மேற்கோள் சொல்லி யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். அடுத்து என சமுதாய உணர்வை மிக்கெழப்பாடிய புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனார் ஆவார். இந்த 3 மேற்கோள்களும் பாரதிதாசனார். அடுத்தது பாரதிதாசனார் 29/4/1891 ஆண்டு புதுவையில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் கனக சபை லக்குமி அம்மையார். இவருடைய இயற்பெயர் கனக சுப்பு ரத்தினம். பாரதியார் புதுவையில் வாழ்ந்த போது அவருடன் நட்பு கொண்டு அவர் மீது கொண்ட அன்பு காரணமாக தான் தம் பெயரை பாரதிதாசன் என புனைந்து கொண்டார். அப்புறம் இவர் குடும்ப விளக்கு ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, இசை அமுது, அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தையார் நாடக நூல். பிசிராந்தையார் பாரதிதாசனுடைய நாடக நூல் முதலான 90க்கும் மேலான நூல்களை இயற்றியுள்ளவர் பாவேந்தர் அவர்கள். நாடு மொழி இனம், சமுதாய சீர்திருத்தம், இயற்கை முதலானவற்றை பாடுபொருளாக கொண்டு இவர் இயற்றிய நூல்கள் இரவா இன்பக் களஞ்சியங்கள், செந்தமிழை செழுந்தமிழாக காண அவாமிக கொண்ட இவர் என்னரும் தமிழ் நாட்டின்கண் எல்லாரும் கல்வி கற்க வேண்டும் என விழைந்தார். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற இந்த வையம் கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடர்க்க தூக்குமரம் அங்கே உண்டாம் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கொடுத்து கேட்டாலும் பாரதிதாசன் என எச்சரித்தார் அப்படின்னு சொல்றாங்க. கல்வி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த வரிகள் கொடுத்து எச்சரித்தார். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நாணிடவும் வேண்டும் அப்படின்னு இது சொன்னவர் யாருன்னு கேட்டால் பாரதிதாசன் என்று பாடி கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டியதன் இன்றியமையாவையை உணர்த்துகிறார். ஆதலால் கல்வியோடும் கற்பாரோடும் தொடர்புடைய புத்தக சாலையின் அருமை பெருமைகளை தேவையினையும் உணர்ந்தும் இப்பாடல்கள் இங்கு வைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. இந்த பாடல்கள் எல்லாம் கல்வியின் சிறப்பை சொல்றாரு பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். இந்த பாடல் வரிகள்ல கல்வியின் சிறப்பை சொல்றாரு. இது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நாம 8th புக்கில் பார்க்கலாம். 8th புக்கில் விழுதும் வேரும், விழுதும் வேரும்ல வந்து துலாம் போல் வளர்க்கிளைக்கும் விழுதுகள் தூண்கள் தூண்கள் இந்த பாடல்களை பாடினவர் பாரதிதாசன் அவர்கள். பொருள், இந்த பாடலுடைய பொருள் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆசிரியர் குறிப்பு மட்டும் பார்த்துக்கலாம். ஆசிரியர் குறிப்பு: அவர் பெயர் பாரதிதாசன், இயற்பெயர் சுப்புரத்தினம், பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மையார், அவர் ஊரு புதுச்சேரி. அவருடைய காலம் 29/4/1891 முதல் 21/4/1964 வரை அவருடைய காலம். அவருடைய சிறப்பு பெயர்கள் பாவேந்தர், புரட்சி கவிஞர் என தம் பெயரை அமைத்து கொண்டார். அதாவது பாரதியாருடன் அவருடைய சிறப்பு, பாரதியாருடன் கொண்ட நெருங்கிய தொடர்பினால் பாரதிதாசன் என தம் பெயரை அமைத்து கொண்டார். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர். இப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யாருன்னு கேட்டால் பாவேந்தர் அவர்கள். அவர் இயற்றிய நூல்கள் 12th புக்கில் பார்த்தோம்ல, அதே தான் நமக்கு ரிவிஷனுக்கு யூஸ் ஆகும். பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு. அப்படியே நான் சொல்ல சொல்ல நீங்கள் அப்படியே வீடியோ பார்க்காமலே அப்படியே சொல்லியும் பழகலாம். அதுவும் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆஃபீஸர்ஸ். இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம், குறிஞ்சித்திட்டு, தமிழ் இயக்கம் முதலியன இவருடைய நூல்கள். இங்கு இடம்பெற்றுள்ள பாடல் வந்து நம்ம பார்த்தோம்ல விழுதும் வேரும்.
விழுதும் வேரும் இந்த பாடல் வந்து அழகின் சிரிப்பு என்னும் நூலில் விழுதும் வேரும் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது இந்த பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. எயித்து ஓல்டு புக்கில் பாருங்க, 24வது பக்கம். நான் விரும்பும் கவிஞன் சொல்லி கண்ணல் பொருள் தரும் தமிழே நீர் ஒரு பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர். தமிழ் சொல்லால் பாடல் இயற்றி 20ஆம் நூற்றாண்டு கவிதா வானில் ஒளி நிலவாய் பவனி வந்த பெருங்கவிஞராக விளங்கியவர் பாரதிதாசன் அவர்கள். அவர் வந்து இந்த ரெண்டு பாடல், இந்த ரெண்டு மேற்கோள்களும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீர் ஒரு பூக்காடு நானோர் தும்பின்னு சொன்னவர் பாவேந்தர். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யாருன்னு கேட்டால் பாவேந்தர் அவர்கள். அவருடைய பிறப்பும் கொடுத்துருக்காங்க. அவருடைய பிறப்பும் சிறப்பும் இதையும் பார்த்துக்கலாம். தோன்றி புகழோடு தோன்றுக என்னும் பொய்யாமொழியாரின் பொன்மொழி கிணங்க புரட்சி பூக்கள் பூத்து குலுங்கிய புதுவையில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர் பிறந்தார். எந்த வருஷம் அப்படியே ஞாபகம் வருதான்னு பாருங்க மனசுக்குள்ள. 29/4/1899 ஆண்டு பிறந்தார். கனகசபை என்பார் இவரின் தந்தையார். கவிஞரின் இயற்பெயர், அவங்க அம்மா பேர் என்ன? லக்குமி அம்மையார். கவிஞரின் இயற்பெயர் சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம். இவர் துள்ளித்திரியும் தம் இளமை பருவத்தின் துடிக்கடங்க பள்ளியில் சேர்ந்து தித்திக்கும் முத்தமிழ் புலமை பெற்றார். தமிழ் ஆசிரியராகவும் இவர் பணியாற்றியிருக்கார். பாரதியாரால் சுப்புரத்தினம் ஓர் கவி என்று தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். சுப்புரத்தினம் ஓர் கவின்னு யார் பாராட்டினாங்க பாவேந்தரை அப்படின்னா, அப்படி கேட்டாங்கன்னா பாரதியார். பாரதியார் தான் இப்படி பாராட்டினாரு. இவர் பாரதியின் பால் தாம் கொண்ட பற்றால் தம் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றி வைத்து கொண்டார். அவரின் எண்ணத்திலும் எழுத்திலும் பேச்சிலும் புரட்சியின் புது துடிப்பை கண்ணுற்ற அறிஞர் உலகம் அவரை எப்படி கூப்பிட்டாங்க? புரட்சி கவிஞர் என அழைத்து அவருக்கு சிறப்பு செய்தாங்கன்னு சொல்றாங்க. அவருடைய தமிழ் பணி. பாவேந்தர் பாரதிதாசன் தம் வாழ்நாள் முழுவதையும் தமிழின் மறுமலர்ச்சிக்காகவும் வீழ்ச்சியுற்ற தமிழகத்தின் புத்தெழுச்சி காண்பதற்காகவும் தமிழரின் முன்னேற்றத்திற்கு தடைக்கற்களாக நிற்கும் அறியாமையை மூட பழக்க வழக்கங்களை உடைத்தெறிவதற்காகவும் பாடுபட்டவர் யாருன்னு கேட்டாலும் பாவேந்தர் அவர்கள். வீடெல்லாம் நாடெல்லாம் மக்களின் இதய கூடெல்லாம் ஏடெல்லாம் இன்பத்தமிழ் மணக்க வேண்டும் என்று அல்லும் பகலும் அயராது தமிழ் பணி ஆற்றினவர் யாருன்னு கேட்டால் மறக்காம பாவேந்தர்னு நாம எழுதிடணும்.
வீடெல்லாம் நாடெல்லாம் மக்களின் இதய கூடெல்லாம், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் ஏடெல்லாம் இன்பத்தமிழ் மணக்க வேண்டும் என்று அல்லும் பகலும் அயராது தமிழ் பணி ஆற்றினவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என்பதை உணர்ந்தவர் யாருன்னா பாவேந்தர். சூரிய ஒளி இந்த வார்த்தையை கொடுத்து கூட இது யார் சொன்னதுன்னு கூட கொஷின் கேட்கலாம். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது. இது வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டைம் இருக்கும்போது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என்பதை உணர்ந்து சொன்னவர் யாருன்னா பாவேந்தர் அவர்கள். புதிய சமுதாயத்தை உருவாக்குவதிலேயே தமது சிந்தனையை செலவிட்டவர் யாருன்னா பாவேந்தர் அவர்கள். இவரது புகழை இசையமுது, குடும்ப விளக்கு, மணிமேகலை வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம், படித்த பெண்கள், இளைஞர் இலக்கியம், குறிஞ்சித்திட்டு முதலிய நூல். இதில் பாருங்க, படித்த பெண்கள் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. மணிமேகலை வெண்பா, படித்த பெண்கள் இதுவும் இவருடைய நூல்கள் தான். இளைஞர் இலக்கியம், குறிஞ்சித்திட்டு முதலிய நூல் மலர்கள் மலர்ந்து நறுமணம் பரப்பி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உவட்டாமல் இனிக்கும் பாடல் வரிகள். பாவேந்தருடைய உவட்டாமல் இனிக்கும் பாடல் வரிகளை கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துக்கலாமா? தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் இப்படின்னு சொன்னவர் யாரு? நம்ம பாரதிதாசன் அவர்கள். அடுத்தது இருட்டறையில் உள்ளதடா உலகம், இதை சொன்னவர் பாரதிதாசன். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு சொன்னவர் பாரதிதாசன். என்னும் பாரதிதாசன் பாடல்களை நாம் பாடும்போது ஓட்டாமல் இனிக்கிறதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முடிவுரையில பாரதிதாசன் தமிழ் கவி, தமிழரின் கவி, தமிழின் மறுமலர்ச்சிக்காக தோன்றிய கவி, தமிழரின் புகழ் மேதினி யோங்க வேண்டுமென பிறந்த கவி, அக்கவியின் கவிதைகளை கற்று பயன் பெறுவோமாக, பாவேந்தர் பாடல்களை பாரெல்லாம் பரப்புவோமாக அப்படின்னு சொல்லி முடிவுரையும் முடிச்சிருக்காங்க. என்னென்ன? பாரதிதாசன் தமிழ் கவி, தமிழரின் கவி, தமிழின் மறுமலர்ச்சிக்காக தோன்றிய கவி, தமிழரின் புகழ் மேதினியோங்க வேண்டுமென பிறந்த கவி அப்படின்னு இதெல்லாம் யாருன்னு கேட்டாலும் பாரதிதாசன் அவர்கள்தான். அடுத்தது குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நமக்கு தேவையில்லை, முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து 8th book third term பார்க்கலாம்.
அடுத்து 65வது பக்கம் இதையும் பார்த்துடலாம். பாரதிதாசனை கொடுத்து 4 பக்கம் பாக்ஸ் மாதிரி இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க, இது பார்த்துக்கலாம். பிறப்பு 29/4/1891. இடம் புதுச்சேரி. அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். அவருடைய பெற்றோர்கள் கனகசபை லக்குமி அம்மையார். அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா, பாரதியாருடன் கொண்ட நெருங்கிய தொடர்பினாலையும் அன்பினாலையும் பாரதிதாசன் என தம் பெயரை மாற்றிக்கொண்டார், அமைத்து கொண்டார். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யாருன்னு கேட்டால் பாவேந்தர் அவர்கள். அவர் புரட்சி கவி என சிறப்பு பெயர்களும் அவருக்கு உண்டு. இயற்றிய நூல்கள் பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழ் இயக்கம் முதலியன. அவருடைய காலம் இறப்பு 21/4/1964. பிறப்பு 29/4/1891, இறப்பு 1964. இந்த வீடியோவில் நம்ம 12th book பார்த்துட்டோம், 8th book third term, first term, second term பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம 6th new புக்கிலேருந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.